சில விடயங்கள் வந்து பெரியவங்க சொன்னா அது சரியாத்தான் இருக்கும் அப்படின்னுவாங்க. அந்த கைராசி மகராசி அப்படின்ற மாதிரி சில விடயம் சொல்லுவாங்கல்ல, அதே போல இந்த தமிழ் பிக் பாஸ் வந்து எப்ப விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள் மக்கள் செல்வன் அவர் வந்து கையில எடுத்தாரோ அந்த ஃபியூச்சர் வந்து இளைஞர்கள் கையில நல்லா இருக்கும் அப்படின்னு அந்த பழமொழி சொல்லுவாங்கல்ல, அது போல பிக் பாஸ் தமிழும் சரி, பிக் பாஸ் தமிழுக்குள்ள போற போட்டியாளர்களும் சரி, அவங்களுடைய எதிர்காலம் பிக் பாஸுக்கு அப்புறம் ஓஹோன்னு இருக்கும் அப்படின்ற மாதிரி அந்த பழமொழிக்கு மக்கள் செல்வன் வந்து பொருத்தமானவர் அப்படி என்பதை இன்னும் பிக் பாஸ் முடிஞ்சு இன்னொரு ஒரு கிழமை கூட முடியல, அதுக்குள்ள இந்த பிக் பாஸுக்குள்ள போன போட்டியாளர்களோட படங்கள் தொடர்பான தகவல்களும் சரி, அவங்க நடித்த படங்களோட வெளியீடுகளும் சரி வருவதும், அது வெற்றி பெறுவதும், மக்கள் கொண்டாடுவதும், அந்த டைமை கரெக்டா அவங்க வந்து பாவிப்பதும் சரி தாறுமாறா இருக்கு. சரி, இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா Losliya Rayan காதல் என்னாச்சு, அப்ப இவங்க காதல் அப்படின்னா ஹரி அவருக்கு என்னாச்சு அப்படின்றதான் இப்ப கே பல பேருக்கு ஒரு கொஸ்டினா இருக்கு. நாடு தாண்டி இதுதான் இப்ப ட்ரெண்டிங்ல வந்து போய்கொண்டிருக்கு. சரி, அது என்ன விடயம் அப்படின்றத வந்து பார்த்துடலாம், சரிங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் அவர்கள், நான் ஆரம்பத்திலே சொன்னதான் அவர் பண்றது எல்லாமே ஒரு பாடமா இருக்கும்னு இன்னைக்கு கூட ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. அதை பார்க்கக்குள்ள எனக்கு இன்னைக்கு ஒண்ணு இன்னைக்கு அது என்னோட கனெக்ட் ஆச்சு, சரிங்களா? அது என்ன விடயம் அப்படி என்பதையும் வந்து பார்க்கலாம், சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து லாஸ்லியா மரியநேசன், இந்த பேர் வந்து கண்டிப்பா எப்படி முத்துக்குமரன் அப்படின்ற பேர் நம்ம ராஜு அண்ணா அவர்கள் சொல்லியிருந்தாங்க. முத்துக்குமரன் இந்த பேரை தெரியாத தமிழன் இருக்க முடியாது, உலகெங்கும் இருக்கிற தமிழர்களுக்கு உங்களை தெரியும் அப்படின்ற மாதிரி ராஜு அண்ணா அவர்கள் உள்ளுக்குள்ள போவைக்குள்ள முத்துக்குமரன் அவர்களை பார்த்து சொன்னாரு. அந்த அளவுக்கு முத்துக்குமரன் வந்து பட்டி தொட்டி லோக்கல் சேனல்ல இருந்து நேஷனல் சேனல் வரைக்கும் முத்துக்குமரன் என்ற நபரையும் அந்த பேரையும் கேள்விப்படாத யாருமே இருக்க முடியாது. ஏன்னா தமிழனா பிறந்த எல்லார் வீட்லயுமே தமிழ் டிவி ஓடும். அந்த தமிழ் டிவியில வந்து தமிழ் பிக் பாஸ் வந்து இல்லாம இருக்காது. நூத்தி ஆறு நாள்ல ஒரு நாளாவது பார்த்திருப்பாங்க. அந்த ஒரு நாள்ல முத்துக்குமரனோட பேர் வந்து தெரியாம இருந்திருக்காது. அந்த அளவுக்கு முத்துக்குமரன் அவர்கள் வந்து அடித்தட்டு மக்கள் இருந்து விஐபி விஐபிஎல் வரைக்கும் முத்துக்குமரன் அப்படின்னா அவங்களுக்கு பிடிக்கும். சோ அதே போலதான் நம்ம ஒரு நாலு வருஷத்து நாளா அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு முன்னுக்கு போனோம் அப்படின்னா, அதாவது இப்படி இங்கால போனோம் அப்படின்னா லாஸ்லியா மரியநேசன் அந்த பேரும் சரி, அந்த பேர் வந்த விதமுமே சரி, ஒரு இருட்டா இருக்கும் டக்குன்னு இவங்க வருவாங்க, வணக்கம் லாஸ்லியா மரியநேசன் அந்த நியூஸ் ரீடிங் வந்து பண்ணுவாங்க. ஈவன் அதுக்கப்புறம் கமல்ஹாசன் அவர்களோட சேர்ந்து கூட வந்து அந்த நியூஸ் ரீடிங் மாதிரி அந்த இன்ட்ரோல இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க உள்ளுக்குள்ள போன மொமெண்ட்ல இருந்து அந்த ஷோ முடிகிற வரைக்குமே லாஸ்லியா மரியநேசன் அப்படின்றவங்க வந்து நாடு தாண்டி உலகெங்கும் இருக்கின்ற தமிழர்களுக்கு இந்த பொண்ணு யாரு, எங்க இருந்து வந்தாங்க, இவங்களுடைய அப்பா அம்மா யாரு, அப்பா எங்க இருக்காரு அப்படின்னு இப்ப முத்துக்குமரன் முத்துக்குமரனோட குடும்பம் எப்படி தமிழ் மக்களோட அத்தனை குடும்பங்களையும் அவங்களோட வீட்டுல அந்த பெயர்கள் சொல்லப்பட்டுச்சு, பார்க்க பார்க்கப்பட்டுச்சு, தேடப்பட்டுச்சு அப்படின்றத போல லாஸ்லியா மரியநேசன் அப்படின்றவங்களும் சரி, மரியநேசன் குடும்பமுமே சரி, உலகெங்கும் இருக்கின்ற தமிழர்கள் மத்தியில தேடப்பட்டது, பேசப்பட்டது, பாராட பாராட்டப்பட்டது. சரிங்களா? சோ அதுக்கப்புறம் பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் சீசன் த்ரீ முடிஞ்சதுக்கு அப்புறம் எக்கச்சக்கமான படங்கள் லாஸ்லியா லாஸ்லியா மரியநேசன் அவர்களுக்கு குவிந்தது. எனக்கு தெரிஞ்சு ஏழு எட்டு படங்கள் ஒரே நேரத்துல ஒரே நேரத்துல வந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் தான் அந்த கொரோனா அப்படின்னு ஒண்ணு வந்துச்சு. அதனால வந்த படங்கள் எல்லாம் எல்லாமே நின்று போச்சு. லாஸ்ட்லியா அவ்வளவுதான் முடிஞ்சுது, இலங்கைக்கு திரும்பி போயிடணும், பழைய தொழில் நியூஸ் ரீடர் ஆயிடணும், கல்யாணம் பண்ணிட்டு போயிடணும் அப்படின்னு நம்ம நல்லா வந்தா பாராட்டுற நல்ல இதயங்கள் இருக்கிறது போல எப்படா நல்லா இருக்கிறவன் நாசமா போவான்னு பார்த்து கொண்டிருக்கின்ற சில பேரும் இருக்காங்க. ஆஹ் அந்த சில பேர் தான் வந்து நீ தூக்கம் வராம எவன் அழிவை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சு கொண்டிருப்பாங்க. அவங்கள நம்ம அடிக்கடி பார்க்க முடியும். சரியா? சோசியல் மீடியாலே சுத்தி கொண்டிருப்பாங்க. நம்ம ஏதாவது சந்தோஷமா போட்டா கமெண்ட் செக்ஷன்ல கதறுவாங்க. அப்ப அந்த கதறல்கள் எல்லாம் பார்க்க முடிஞ்சுது. பட் லாஸ்ட்லி அவர்கள் வந்து எப்பயுமே எனக்கு அவங்கள்ட்ட ரொம்ப பிடிச்சது என்னன்னா அந்த தைரியம், அந்த கான்பிடன்ட். எதையுமே இதுல போட்டுக்க மாட்டாங்க. அவங்கள நம்புவாங்க. அவங்க ரூட்டு, அவங்க வழி, அது செல்ஃப் கான்பிடன்ட் அவங்களுக்கு அதிகமா இருக்கு. ஸோ அப்ப நினைச்சு பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த முகம் தெரிய வருது, ரெண்டாயிரத்தி இருபதுல வாய்ப்புகள் குவியுது, ரெண்டாயிரத்தி இருபது முடியறதுக்குள்ள கிட அந்த கிடைச்சதை சாப்பிட முடியல அப்படின்ற மாதிரி அந்த பறிச்சுட்டு போனா எப்படி இருக்கும், எல்லாமே கொஸ்டின் மார்க் ஆகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பதில் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு படங்கள் வருது. அந்த படங்கள் பெருசா வந்து பேசப்படலை. ஆனா ஸ்டில் நின்று அந்த பொண்ணு ஃபைட் பண்றாங்க. இன்னொரு நாட்டுல இருந்து வந்திருக்காங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு ஒரு கூட்டம் இருந்தா அவங்கள பத்தி ஒரு நெகட்டிவிட்டி போடுறதுக்கு ஒரு கூட்டம் ஒண்ணு. அதையும் தாண்டி நின்று வந்து இப்போ ஒரு படத்துல நடிச்சு அந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு பாருங்க. இன்னும் அது எல்லாத்தையும் விட அந்த ஒரு படத்துக்காக சினிமால நான் கதாநாயகியை ஜெயிக்கணும் என்பதற்காக அவங்க எடையை குறைச்சாங்க, எக்ஸசைஸ் பண்ணாங்க. மொழி பொதுவா தமிழ் சினிமால நடிக்கணும் அப்படின்னா இப்ப ஈழத்து மொழி, இலங்கை மொழி, மலேசியா தமிழ், அதாவது ஈழத்து தமிழ், இலங்கை தமிழ், அடுத்தது வந்து மலேசியா தமிழ், சிங்கப்பூர் தமிழ், லண்டன் தமிழ் அப்படின்னு யார் வந்தாலும் இங்க தமிழ் சினிமாவில் அந்த பேச்சு வழக்கு இருக்குல்ல, அந்த பாவனை ரொம்ப முக்கியம். அதுக்காக அவங்களுடைய அந்த பேச்சு வழக்கை மாத்தி தான் ஆகணும். அப்ப அதை வந்து மாத்தி அவங்களோட உடல் எடையை மாத்துறாங்க. ஒரு ஹீரோயின் மாதிரி அவங்கள தன்னை அவ்வளவு தூரம் ஹார்ட் ஒர்க் பண்றாங்க. தன்னுடைய மொழி அந்த பேசுற ஸ்டைலை வந்து மாத்துறாங்க. ஆஹ் அதுக்கப்புறம் இதெல்லாமே வந்து படத்துக்காக தன்னை அர்ப்பணிக்கிறாங்க. அவ்வளவு தூரம் ஹார்ட் ஒர்க் போடுறாங்க. அதுக்கப்புறம் நடிப்பு நடிப்பு வந்து இப்ப பார்த்தேன், மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங் அப்படின்ற ஒரு படம் இப்ப ரிலீஸ் ஆயிருக்கு, இருபத்தி நாலாம் தேதி ரிலீஸ் ஆயிடுச்சு. பார்த்தேன். ஃபர்ஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சது லாஸ்ட்லி அவருடைய நடிப்பு. இதற்கு முதல் அவங்க நடித்த படங்கள் கூகுள் குட்டப்பனா இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஷிப் படமா இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஷிப் படம், கூகுள் குட்டப்பன், அதுக்கப்புறம் இதுல பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்களுடைய நடிப்போட ஸ்கில்ஸ், அந்த திறமை வந்து வேற மாதிரி இருக்கு. அவங்களுடைய அந்த பேசுற அந்த அந்த அது உங்களுக்கு பார்க்கக்குள்ள புரியும். ஆஹ் அருமையா இருந்துச்சு. லாஸ்ட்லி அவர்கள் தன்னை வந்து அவ்வளவு தூரம் மாத்திருக்காங்க, நிறைய லேர்ன் பண்ணியிருக்காங்க.
அவங்களுடைய இந்த ஹார்ட் ஒர்க்குக்கு இந்த படம் மாபெரும் வெற்றியை கொடுத்திருக்கு அப்படி என்பதான் என்னுடைய இது. ஃபர்ஸ்ட் ஹேட்ஸ் ஆஃப் லாஸ்லியா அவர்கள். இன்னொன்று லாஸ்லியா அவர்கள் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னா, பொதுவா இப்ப ஹீரோயின் அப்படின்னுக்குள்ள ஒரு நாலு பாட்டு, ரெண்டு ரொமான்ஸு, அதுக்கப்புறம் டாடா பாய் பாய் அப்படின்னு இல்லாம லாஸ்லியா அவர்கள் நடிச்ச படத்துல அவங்க தான் மெயின் ரோலு. அவங்கள சுத்தி தான் கதைகள் அமையும். எப்படா வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு இல்லாம என்னுடைய திறமைக்கேற்ற ஒரு இது வரணும், அது என்ன நின்று ஃபைட் பண்றாங்க பாருங்க. இது பல ஹீரோயின் இப்ப எல்லாம் பார்க்க முடியாது. ஆனா லாஸ்லியா அவர்கள் நின்று அப்படியான கரெக்டான ஒரு கதைகளை தேர்ந்தெடுக்கிறாங்க பாருங்க. ஹேட்ஸ் ஆஃப் டு லாஸ்லியா அவர்கள், சரிங்களா? இப்படி லாஸ்லியா அப்படின்னாலே ஒரு தனித்துவம், ஒரு யூனிக்னஸ். ஆரம்பத்துல பிக் பாஸ்லையும் பார்த்தோம், இப்பயும் அவங்களோட வாழ்க்கையில சரி அந்த யூனிக்னஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இனி அவங்க நடிச்ச நிறைய படங்கள் பேக் டு பேக் வர இருக்கு. அதுலயும் அவங்களுக்கு நல்ல ரோல், இம்பார்ட்டன்ட் ரோல் கிடைச்சிருக்கு அப்படி என்பதுதான். இதை பற்றி தொடர்ந்து பேசுவோம் இனி வருகின்ற வீடியோக்கள்ல. லாஸ்லியா அவர்கள் இந்த படத்தோட பெரியதொரு பிளஸ். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ராயன். பொதுவா படத்துல வந்து ஹீரோக்காக மக்கள் வந்து காத்திருப்பது வழக்கம், விசில் அடிப்பது வழக்கம். இங்க வந்து லாஸ்லியா அவர்களுக்கு விசில் சத்தம் பறந்தது நான் பார்த்த இடத்துல. அடுத்தது வந்து ராயன், அவருடைய என்ட்ரிக்கு வந்து வேற லெவல்ல விசில் சத்தம் பறந்தது. இதுதான் பிக் பாஸ் என்ற அந்த பிளாட்ஃபார்மோட ஒரு மகிமை. தங்க முட்டைன்ற வாத்து கதை தெரியுமா? அதுதான் இந்த பிக் பாஸ். அந்த முட்டையை கரெக்டா பயன்படுத்திக்கிட்டா, அந்த வார்த்தை கரெக்டா பயன்படுத்திக்கிட்டா அவங்க உச்சத்துக்கு போகலாம். ராயன் அவர்கள் அவருக்கான டைம் வந்து கரெக்டா அமைஞ்சிருக்கு. காற்றுள்ள போதை தூற்றிக்கொள் அப்படின்ன மாதிரி பிக் பாஸ் முடிஞ்ச கையோட அவரோட படம் வந்தது அவருக்கு பிளஸ், சரியா? கேள்விப்பட்ட நிறைய படங்கள் அவருக்கு போக இருக்குன்னு சபாஷ். சோ அடுத்தது ராயன். அடுத்தது ஹரிபாஸ்கர். இது இந்த படம் எனக்கு எப்படி ஒரு ஃபீல் அப்படின்னா, ஹன்சிகா அவர்களும் உதயநிதி சார் அவர்களும் நடிச்சாங்கல்ல ஒரு படம், ஒரு சந்தானம் அவர்கள் நடிச்சிருப்பாங்க, சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சுல்ல. அதுல உதயநிதி சார் அவர்களை பார்க்கக்குள்ள எனக்கு எப்படி ஃபர்ஸ்ட் ஒரு இது தோணுச்சோ அப்படிதான் ஹரிபாஸ்கர் அவர்களை பார்க்கக்குள்ள எனக்கு அப்படி தோணுச்சு. லாஸ்லியா அவர்களை பார்க்கக்குள்ள ஹன்சிகா அவர்கள் அவர்களை விட அவங்களுடைய நடிப்பு திறமை பெஸ்டா இருந்துச்சு, சரிங்களா? ஸோ இந்த மூணு பேருமே இந்த படத்தோட பிளஸ். அடுத்தது டைரக்டர், மியூசிக் எல்லாமே சூப்பரா இருந்துச்சு. எல்லா மக்களோட பார்க்குற எல்லா மக்களோடையும் அந்த கதையும் சரி, அந்த நடிப்பும் சரி, வருகின்ற கேரக்டரும் சரி ஈஸியா கனெக்ட் ஆகுது. அதுதான் இந்த படத்தோட வெற்றி அப்படின்னு நான் பாக்குறேன். நல்லா இருந்துச்சு, நீங்களும் வந்து போய் பாருங்க. லாஸ்லியாக்கு ராயன் ஜோடியா இல்ல லாஸ்லியாக்கு ஹரி ஜோடியா அப்படின்னு படத்தை பார்க்கக்குள்ள அந்த ஃப்ரெண்ட்ஷிப், அந்த லவ், அது உங்களுக்கு படத்தை விட்டு வெளியில வரைக்குள்ள ஒரு படக்கதை பார்த்ததை விட உங்களோட வாழ்க்கையில ஏதாவது ஒரு மூலையில ஒரு கதையை பார்த்து நீங்க இதுக்கு முதல் மீட் பண்ண ஒரு கேரக்டர் அந்த படத்துல வந்த மாதிரியான ஒரு ஃபீல் ஒன்று உங்களுக்கு வரும். அருமையா இருக்கும். உங்களுடைய டைமுக்கும் காசுக்கும் இது வந்து பக்கா ஒர்த், சரிங்களா? ஸோ லாஸ்லியா அவர்கள் தொடர்ந்து இதே மாதிரி சக்சஸ்ஃபுல்லான லீட் ரோல் பண்ணணும், அதை நம்ம ரசிக்கணும் என்றது அனைத்து ரசிகர்களோட ஒரு விருப்பம். அதே போல ராயன் சொல்லவே வேணாம், அவருடைய எழுச்சி ஆரம்பம். ஹரி அவர்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு டெபியூட் இது, சரிங்களா? டைரக்டர் சார் வேற மாதிரி டெபியூட் படமே அற்புதம். இது வந்து லாஸ்லியா அவர்களுடைய படம் தொடர்பான அப்டேட். அடுத்தது Muthukumaran அவர்கள்.
ஆஹ் சில பேர் வந்து வீடியோ போடணும், நம்ம இருக்கோம்ன்றது தெரியணும் என்பதற்காக போடுவாங்க. சில பேர் வந்து ஏதாவது அர்த்தமுள்ள விடயம் இருந்தா மட்டும்தான் போ வீடியோ போடுவாங்க. முத்து அவர்கள் அந்த ரகம். அவர் சொல்லியிருந்தாரு நம்பிக்கை அப்படின்றது. எனக்கு இன்னைக்கு காலையில வந்து சில பல டவுட்டுகள் என்னோட வேற விடயம் தொடர்பாக நம்ம கொஞ்சம் அந்த டவுட்டு தான் இருந்தோம். அப்பதான் முத்து அவர்களுடைய வீடியோ பார்த்த கடவுள் சக்தியை பத்தி சொல்லியிருப்பாரு, முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்ததை பத்தி சொல்லியிருப்பாரு. கண்டிப்பா அந்த வீடியோ வந்து பல பேருக்கு தேவைப்படும். முத்து அவர்கள் அவருடைய அந்த ஸ்பீச், அந்த கடவுள் நம்பிக்கை, நம்ம ஏதாவது ஒரு விடயம் மேல நம்ம நம்பிக்கை வைக்கணும், அப்ப நம்ம செய்யற தொழில் வந்து ஈஸியா இருக்கும், கான்பிடண்டா இருக்கும் அப்படின்னு அந்த வீடியோ பாருங்க. கண்டிப்பா Muthukumaran அவர்கள் அவர் வந்து ஒரு சாதாரணமா ஒரு சும்மா ஒரு அவருடைய அன்றாட வேலைகள்ல ஏதாவது ஒரு விடயம் பண்ணா கூட அது அவர் வீடியோ போடைக்குள்ள அது பல பேருக்கு ஒரு மோட்டிவேட்டட் அமையுது. எனக்கு அந்த வீடியோ எனக்கு ஹெல்ப் பண்ணிச்சு. ஒரு சத்தியமா சொல்றேன், நம்ம வந்து படத்தை பார்த்துட்டு வந்து போட்டு சின்ன வேலை ஒண்ணு, அது ஆரம்பிப்போமா வேணாமா, சரி வருமா சரி வராதா, இருக்கிறத வச்சே நம்ம பண்ணிக்குவோமா, ஆஹ் இல்லை இது நம்ம ஒரு இவ்வளவு செலவு பண்ணிட்டோமே ஆஹ் அப்படின்னு திங்க் பண்ணக்குள்ள இந்த வீடியோ மூலம் எனக்கு ஒரு ஐடியா கிடைச்சிது, முத்து அவர்களுடைய வீடியோ மூலம். சரிங்களா? நான் வந்து இந்த நூற்றி ஆறு நாட்கள்ல பல தடவை முத்து அவர்கள் பேசின விடயங்கள் பண்ண விடயங்கள் எனக்கு தனிப்பட்ட ரீதியில வேற மாதிரி ஹெல்ப் பண்ணியிருக்கு. ஸோ இன்னைக்கு அவர் போட்ட வீடியோவும் எனக்கு அவ்வளோ டச் ஆச்சு. ஸோ பாருங்க, பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.